Cricket is comparison to human life. அதாவது கிரிக்கெட் விளையாட்டு அப்படிங்கிறது மனித வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்க்கலாம்னு சொல்லி கேட்டோம்னா, இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு சின்ன ஒரு கற்பனை மட்டும்தான், ஓகேங்களா? உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா சரின்னு சொல்லுங்கள், தவறுனா தவறுன்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, 1 vs 10 அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஓகேங்களா? அதாவது கிரிக்கெட்னா எல்லாருக்கும் என்ன தெரியும்? ஒரு ஸ்டேடியம் இருக்கும், அதில் ஒரு 10,000 பேர் இருப்பாங்க, ஒரு 2 டீம் 10 10 பேர் விளையாடுவாங்க. அதுதானே கான்செப்ட், அதானே பேசிக்கு, அதானே உண்மை. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் விளையாடுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் பேட்டிங் பண்ணுறாரு, அவருக்கு ஆப்போசிட்டாக ஃபீல்டிங்கில் 10 பேர் நிற்பாங்க. இதை நம்ம என்ன மாதிரி சொல்லலாம்னு சொல்லி கேட்டோம்னா, ஒருத்தர் வாழணும்னு கிளம்புனா அவரை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஆப்போசிட்டாக ஒவ்வொரு இடத்துலையும் 10 பேர் வருவாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, விளையாடுறது எப்படி இவருக்கு தர்மமோ அந்த மாதிரி ஃபீல்டிங் பண்ணுற அந்த 10 பேருக்கு இவனை முடிக்கணுங்கிறது தர்மம். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவன் இந்த பக்கம் வந்தால் இங்கே லாக் பண்ணணும், இவன் இந்த பக்கம் வந்தால் இங்கே லாக் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இங்கே வந்து ஒருத்தன் பந்து போட வந்தான், ஒருத்தன் பந்து அடிக்க வந்தான். அங்கே 10,000 பேர் எதுக்கு வந்தான்? 10,000 மக்கள் எதுக்கு வந்தாங்க? அதாவது ஒருத்தன் வாழணும்னு கிளம்புனா அவனை 10 பேர் ஒழிப்பாங்க. இதை வேடிக்கை பார்க்கறதுக்குன்னு ஒரு 10,000 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, யார் ஜெயித்தாலும் வின் அப்படின்னு கத்துவாங்க, யார் அவுட் ஆனாலும் அவுட் அப்படிம்பாங்க, சிக்ஸ் அடித்தாலும் சிக்ஸ்ன்னு கத்துவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு மொத்தத்தில் வாயில் போட்டு மெல்றதுக்கு மிச்சர் வேணும், இல்லைன்னா நடக்கல வேணும். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு மொத்தத்தில் வந்து சந்தோஷப்படுறதுக்கு என்ன வேணும்? ஒருத்தன் அழிஞ்சாலும் சந்தோஷப்படுவாங்க, ஒருத்தன் ஜெயித்தாலும் சந்தோஷப்படுவாங்க. ஜெயிச்சிட்டான் அப்படின்னா இவன் என் ஆளும்பாங்க, தோத்துட்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வைங்களேன், ஜெயித்தவன் என் ஆள், தோத்தவன் அவங்க ஆள், நான் தான் சந்தோஷப்படுறேன், எனக்கு தான் சந்தோஷம்பாங்க. அதில் இவனுக்கு வந்து ஒரு 10 பைசா லாபம் இருக்காது, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? ஒருத்தரை வாழணும்னு கிளம்புனா அவங்கள 10 பேர் ஒழிக்கணும்னு வருவாங்க, அதை 10,000 பேர் வேடிக்கை பார்ப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. மூணாவது பாயிண்ட் ஆஃப் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 10,000ங்கிறது எத்தனை பெரிய ஒரு எண்ணிக்கை. அந்த 10,000 பேர் இருப்பாங்க ஸ்டேடியத்தில். ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது ஒருத்தர் பேட்ஸ்மேன் அவுட்டா not அவுட்டாங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த 10,000 பேர் கத்துவாங்க, அவுட் அவுட் அவுட், அவர் அவுட் ஆகிட்டாரு அவுட் ஆகிட்டாருன்ட்டு. அம்பையர் ஒத்த மனுஷன், ஓகேங்களா? 10,000 vs 1, ஓகேங்களா? 10,000 பேர் அப்படிங்கிற எண்ணிக்கைக்கு முன்னாடி ஒரே ஒரு சிம்பிள் தனிநபர் அம்பையர், அவர் சொல்லுவார் not out அப்படிம்பாரு. அந்த 10,000 பேரும் கம்முன்னு உட்காந்துக்குவாங்க. புரியுதுங்களா? அதாவது என்ன கான்செப்ட்னா, சத்தியத்தின் ஒற்றை வார்த்தைக்கு இருக்கக்கூடிய வலிமை அப்படிங்கிறது அந்த 10,000 பொய்யான வார்த்தைகளுக்கு முன்னாடி நிற்காது. ஓகேங்களா? எப்போவுமே நியாயமாக தர்மமாக இருந்தோம் அப்படின்னா, எதுப்புற 10,000 பேர் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு நியாயமாக நடந்துக்கிட்டோம்னா அந்த 10,000 பேர் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இது. 10,000 பேர் நான் அவுட்டுமா, அம்பையர் not அவுட்டுன்னு சொன்னால் அந்த 10,000 பேரும் கம்முன்னு உட்காந்து தான் ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? இதை நம்ம சொல்லிட்டோம் இல்லைங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சரியான முறையில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம கூட இருக்கிற ஆள் தான் வந்து நம்மளுடைய முடிக்கணும், நம்மளை ஒழிக்கணுன்ற அப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு சொல்லிட்டோம்னா, நம்ம கூடவே இருக்கக்கூடிய கூடவே இருக்கக்கூடிய நபர் தான். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம கூட விளையாடும் போது, நம்ம பேட் பண்ணும்போது ரன் எடுக்க ஒரு கூட ஒரு ஆள் ஓட விடுவாங்கல்ல, அந்த ஆள் கையில் தான் இருக்குது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமே. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஓடக்கூடாத நேரத்தில் ஓடி நம்மளை அவுட் ஆக்கி தேரை இழுத்து தெருவில் விடுற மாதிரி நம்மளை மாட்ட விடக்கூடிய அந்த ஒரு பவர் அப்படிங்கிறது அந்த 10,000 பேர் கிடையாது, நம்ம கூடவே இருக்கிற ஆளுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிற ஆட்களால் தான் பல பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சிருக்குது. மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய துரோகிகளாக இருந்தவங்க எல்லாருமே யார்? எங்கேயோ இருந்தவங்க கிடையாது, கூட இருந்தவங்க தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? கூட இருக்கிற ஆள்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கணும்னு சொல்கிறத விட அவங்களால தான், அவங்க நினச்சா நம்மளை முடிக்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, எதிரிக்கு நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் தான் தெரியும், நம்மளோட எதிரிக்கு நம்மளுடைய பலம் மட்டும் தான் தெரியும். ஆனால் நம்ம நண்பனுக்கு மட்டும்தான் நம்ம பலவீனம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம தான் சொல்லி வச்சுருக்கிறோமே, அவன் நம்ம கூட இருக்கிறான்னு உனக்கு தெரியுமில்ல. எதிரியை காட்டிலும் நண்பனிடம் கவனமாக இருன்னு சொல்லி ஒரு பழமொழியை கூட இருக்குது. கேட்க கொஞ்சம் கோபம் வர மாதிரி இருந்தாலும் அதுதான் உண்மை. நன்றி.